Hello guys, welcome to Examsdaily. இன்னையோட லைவ் நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். எல்லாருக்கும் என்னோட வாய்ஸ் ஆடிபிளா இருக்கா அப்படின்னு சொல்லுங்க. நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். Good afternoon. Okay, நமக்கு நோட்டிபிகேஷன் கூட வந்துருச்சு. ஸோ எல்லாரும் வேகமா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸ்டார்ட் பண்ணலாமா? ஸோ நம்ம வந்து மினி டெஸ்ட் சீரீஸ் அப்படின்னு சொல்லிட்டு இலக்கணத்துக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுத்து நம்ம 50 50 கேள்வி டெய்லி டெஸ்ட் செக் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ அப்படி எடுத்து பார்க்குறப்ப நம்ம சிலபஸ் வைஸாவும் சரி, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வைஸாவும் சரி, இலக்கணம் எல்லாத்தையுமே நம்ம கவர் பண்ணிட்டோம். சரியா? நம்ம இந்த லைவ் லாஸ்டா இந்த 15th இன்னைக்கு லாஸ்டா அந்த 1 to 14 live வரைக்கும் நீங்க பாத்தீங்க அப்படின்னா எல்லாத்தையுமே நம்ம கவர் பண்ணிட்டோம். சரி, அடுத்து என்ன பண்ணலாம், நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னா புக் வைஸா, சரியா, ஆறாம் வகுப்புனா ஆறாம் வகுப்புல இருக்கக்கூடிய இலக்கணம் ஃபுல்லா கவர் பண்ற மாதிரி நம்மளோட சீரீஸ் அப்படி கொண்டு போலாமா அப்படின்னு பார்த்துதான் இந்த லைவ் நம்ம அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஓகே, ஓகேவா? ஸோ நோட் பண்ணிக்கோங்க. சவுண்ட் கொர கொரன்னு கேக்குதா? அப்படியா? ஃபுல்லாவே அப்படிதான் இருக்கா சவுண்டு, வாய்ஸ்? இப்போ ஓகே. சரி, ஓகே. ஸோ ஸ்டார்ட் பண்ணலாமா? சரி பாருங்க. ஸோ தமிழ் தகுதி தேர்வுல ஸோ இலக்கணம் எப்படி நம்ம பார்க்கலாம் அப்படின்றத வந்து நம்ம கண்டினியூஸா அப்படி பார்க்க போறோம். சரியா? சரி பாருங்க. ஓகே, ஸோ ஆறாம் வகுப்பு இலக்கணம் அந்த மாதிரி நம்ம பாக்குறப்ப இருக்கிற எல்லா டாபிக்கையும் கவர் பண்ற மாதிரி நம்ம உங்களுக்கு சவுண்ட் கிளியரா இல்லையா? இன்னைக்குதான் நான் சரி சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ணலாம். மீண்டும் அப்படித்தானா? இப்போ ஹலோ காய்ஸ், இப்போ என்னோட வாய்ஸ் கரெக்டா இருக்கா?
ஓகே தானே? மேனேஜபிள் தானே? லைட்டா சின்னதா ஒரு கிராக் வருது, பட் it's okay. சரியா? சின்னதா தானே? சின்னதா ஒரு சின்ன கிராக் வருது, அது என்னன்னு தெரியல. மேனேஜ் பண்ணிக்கலாம் தானே? Okay okay, super. So start பண்ணலாமா? இன்னைக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பேசிக்கா இந்த ஆறாம் வகுப்பு, சரியா? ஆறாம் வகுப்பு ஃபுல்லாவே நம்ம கவர் பண்ற மாதிரியான கொஸ்டின்ஸ் எல்லாமே இன்னைக்கு நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம் நம்மளோட லைவ்ல. ஓகே, சரி பாருங்க. ஸோ நம்ம இங்க பாக்குறது எல்லாமே உங்களுக்கு கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வைஸா தான் வந்து நம்ம பாத்துக்கிறோம். சரியா? இல்லம்மா, தொடர்ந்து பேசும்போது ஃபுல்லா கிராக் ஆகுது. ரீஷெடியூல் பண்ணவா? சரி, ஓகே. அப்ப எல்லாரும் லைவ்ல இங்கேயே வெயிட் பண்றீங்களா? நான் ரீஷெடியூல் பண்ணி வேற லிங்க் கொடுக்குறேன். ஓகே, வெயிட் பண்றீங்களா? ஒரு 2 மினிட்ஸ்ல வேற லிங்க் கொடுக்குறேன், அதுல ஜாயின் பண்றீங்களா? வெயிட் பண்ணுங்க, யாரும் போயிடாதீங்க. நான் இங்க லிங்க் கொடுக்குறேன். வெயிட், ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. சரியா? 1 minute guys.
ஓகே, இன்னைக்கு மட்டும் நம்மளோட லைவை ஈவினிங் மாத்திக்கலாமா? இந்த live evening 7 o'clock மாத்திக்கலாமா? ஓகே ஓகே, 7 மணிக்கு இந்த மினி டெஸ்ட் இருக்கும். சரியா? வந்துருங்க 7 மணிக்கு. Okay, thank you.